ஓம் முருகா போற்றி. என் அன்பு குழந்தையே, கெட்ட நேரங்கள் மொத்தமாக முடிந்து நல்ல நேரங்கள் மொத்தமாக உன் வாழ்வில் இக்கணம் முதல் ஆரம்பமாகிவிட்டது. என்னுடைய அருளும் ஆசியும் பரிபூரணமாக கிடைத்திருப்பதால் இந்த பதிவை நீ கேட்கக்கூடிய பாக்கியமும் பெற்றுவிட்டாய். நீ செய்யும் சில தவறுகளை ஆங்காங்கே உனக்கு அவ்வப்பொழுது நான் சுட்டி காட்டவும் செய்கின்றேன். உன்னை சூழ்ந்திருக்கக்கூடிய ஆபத்துகளிலிருந்து நீ விலக வேண்டும் என்று அவ்வப்பொழுது உன்னை வந்து எச்சரிக்கவும் செய்கின்றேன். அதை நீ சில சமயங்களில் அறிய மறுக்கின்றாய். எதிர்மறை எண்ணங்கள் உன்னை சூழ்ந்து இருப்பதால் என்னுடைய வருகையை சில சமயங்களில் நீ தவிர்த்து விடுகின்றாய். அப்பேற்பட்ட எண்ணங்களிலிருந்து உன்னை நான் மீட்டெடுக்க முடிவெடுத்திருக்கின்றேன். எல்லா நேர்மறையான நிகழ்வுகளும் எண்ணங்களும் உன்னை சுற்றி இருக்கும்படி நான் செய்வேன். உன்னை பற்றி யாராவது ஏதாவது ஒரு குறை கூறினால் அதை பற்றியே சிந்தித்து கொண்டு உனக்கான நேரங்களை எல்லாம் ஏன் நீ வீணடித்து கொண்டிருக்கின்றாய்? பிறருடைய செயல்களில் ஏன் அதிகமாக கவனத்தை செலுத்துகின்றாய்? மனதில் என்னை நினைத்து நீ வழிபட்டு கொண்டிருக்கும் பொழுது உனக்குள் எதற்கு இத்தனை குழப்பம்? 1000 முறை நான் சொல்லி இருக்கின்றேன், பிறரின் செயல்களின் மீது நீ கவனத்தை செலுத்தாதே. உன் வாழ்வின் முன்னேற்றத்தின் மீது நீ அக்கறை கொள், உன் வாழ்க்கையின் மீது அக்கறை கொள். பிறர் பேசக்கூடிய வார்த்தைகளையெல்லாம் பெரிதாக எண்ணி மனம் வரை கொண்டு செல்லாதே என்று. அதுதான் நீ நிம்மதி இழப்பதற்கு பெரிய காரணமாகவும் இருக்கின்றது. எங்கே நாம் முன்னேறப் போகின்றோம் என்ற விரக்தி நிலை அவ்வப்பொழுது உன் மனதிற்குள் எட்டி பார்க்கவும் செய்கின்றது. இப்படி எதிர்மறை எண்ணங்கள் உனக்குள் தோன்றாமல் இருக்க வேண்டுமானால் இந்த முருகனை நினைத்து தினமும் நீ தியானம் செய்ய வேண்டும். என்னுடைய நாமத்தை உன்னுடைய நாவானது உச்சரிக்க பழக வேண்டும். ஒரு முறை சொல்கின்றாய், இருமுறை சொல்கின்றாய், மூன்றாவது முறை மறந்து விடுகின்றாய். என் அன்பு குழந்தையை, எந்த மறதியும் இல்லாமல் நாளுக்கு நாள் உன்னுடைய பக்தியின் அளவு அதிகரித்து கொண்டே செல்ல வேண்டும். உனக்குள் என்னுடைய நினைவு அதிகமாகுமானால் உன் பிரச்சனைகளின் அளவு குறைவதை நீ காண்பாய். உன்மேல் எப்பொழுதும் அக்கறை கொள்ள, அன்பு காட்ட நான் இருக்கின்றேன். காற்றோடு காற்றாக அத்தனை பிரச்சனைகளும் பறந்து சென்றுவிடும். உன்னுடைய திறமையின் மேல் நீ முதலில் நம்பிக்கை வை. என் மீதான பக்தியை வளர்த்துக்கொள். நீ கஷ்டப்பட வேண்டிய அவசியமில்லை. நீ கஷ்டப்பட வேண்டும் என்று சொன்னவர்கள் கண் முன்னாலேயே நீ கவலை இல்லாமல் காலாட்டி கொண்டு வாழக்கூடிய அளவிற்கு நான் உன்னை உயர்வான வாழ்க்கையை வாழ வைக்க விரும்புகின்றேன். அதற்கு உன்னுடைய ஒத்துழைப்பு மிகவும் அவசியம் என்றும் எண்ணுகின்றேன். உன்னுடைய வாழ்க்கை மிகவும் நலமாக மாறப்போகின்றது என்ற நம்பிக்கையை உனக்குள் வை. அதுதான் செயல்பாட்டில் வெளிப்படவும் தொடங்கும். உனக்கான பொறுப்புகளிலிருந்து கடமைகளிலிருந்து சிறிதும் தவறாமல் அதை பொறுப்புணர்வோடு செய்ய பழகு. உனக்கு உறுதுணையாக நான் இருப்பேன். அத்தனையையும் நீ சரியாக முடித்து காட்ட நான் உனக்கு உதவி செய்வேன்.
உன்னுடைய வாழ்க்கையை நீ முன்னேற்ற பாதையில் போவதற்கு எல்லா நேரங்களிலும் நான் உனக்கு உறுதுணையாக இருப்பேன். உன்னை பிறர் மதிக்க வேண்டும் என்று அவசியமில்லை. நீ நீயாக இரு. பிறர் மரியாதை கொடுக்கும் விதத்தில் நீ நடந்து கொள். உனக்கு அதிக திறமை இருக்கின்றது, அதை அதிகப்படுத்து. இன்னும் எல்லாம் முடியும். எல்லாம் உனக்குள் அதிகமாக இருக்கின்றது. உன்னுடைய முயற்சிகளை நீ சரியாக செய். அதை வெற்றியடைய செய்வது என்னுடைய வேலை. என் அன்பு குழந்தையே, உனது அத்தனை ஆசைகளையும் நான் நிறைவேற்றுவேன். உன்னுடைய கனவுகளை நான் மெய்ப்படுத்துவேன். உன்னுடைய வாழ்க்கையை நான் நலமாக்குவேன், அழகாக்குவேன். நல்லதே நடக்கும்.